Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 5வது வசனம். என் ஆத்மாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் கேட்டதை அவர் கொடுத்தார். அவர் நம்பியிருந்ததை ஆண்டவர் கொடுத்தார். எல்லாவற்றையும் எந்த தடையும் இல்லாமல் இழந்து போனதையும் மீட்டு கொண்டார். இழந்து போன நாட்டை மீட்டு கொண்டார். இழந்து போன குடும்பத்தை மீட்டு கொண்டார். பிள்ளைகளை மீட்டு கொண்டார். அதே போல் சுகத்தை பெற்றுக்கொண்டார். அதே போல் நிறைய காரியங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். நம்முடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நம்முடைய ஆசைகளையும் நம்முடைய தேவைகளையும் ஆண்டவர் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆசைகளை வர வைக்கிறதும் அவர்தான், அதை நிறைவேற்றி முடிப்பவரும் அவர்தான். ஆகவே நம்முடைய ஆசையோ கனவோ எதுவாக இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே இந்த முயற்சியை ஆசீர்வதிங்க, உமக்கு சித்தமானால் இந்த ஆசை என்னோட கனவுகளை நிறைவேற்றி தாரும் என்று சொல்லும்போது நிச்சயமாக நம்முடைய நினைவுகள், கனவுகள், நம்முடைய ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற, நம்முடைய விருப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ண வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையை நன்றி செலுத்துகிறோம். என் ஆத்மாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்ற வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவரை நம்புகிறதை நீர் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறபடியாக நன்றி செலுத்துகிறோம். வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பீராக. நம்பிக்கொண்டிருக்கிறதான எல்லா பிரயாசங்கள், காரியங்கள் அவற்றையும் வாய்க்க பண்ணுவீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கொண்டு பெரிய காரியம் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாட்டு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.